புவனேஸ்வரன் சுசீகரன் அவர்களுடைய பிறந்த தினத்தை முன்னிட்டு மாட்டு வண்டில் சவாரியானது இன்னும் ஒரு சொற்ப வேளையிலே இங்கு ஆரம்பமாக இருக்கின்றது.
லோத்தரை எடுத்துக்கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறீர்கள். முதலாவது சுற்றின்படியே வலம் இருந்து இடமாக, அதாவது மேற்கு ஜானா யோகலட்சன், தானா அபிசன், வீணா தனுசன், பானா முகிலன், தானா துசந்தன், வீணா நிருசன், யோவண்ணா புவனேஸ்வரன். மேற்கூ குறிப்பிட்ட உரிமையாளர்கள் அனைவரும் லொத்தரை எடுத்து செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள்.
தற்போது முதல் சுற்று போட்டிகள் ஆரம்பிக்க ஆயத்தமாக கொண்டிருக்கிறது. மூன்று வண்டில்கள் தயார் நிலையில் உள்ளது. வீரர்கள் அனைவரும் தங்களது மாடுகளை மாடுகளை கட்டி தயார் நிலையில் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். Hi viewers, welcome to my channel. இப்போ நாம எங்க நிற்கிறோம்னா நெடுந்தீவு மேற்கு பகுதியில் நிற்கிறோம். ஏன் நாம மேற்கு பகுதிக்கு வந்துக்கிறோம்னா, இங்கோ இது தெரிகிற இந்த மாட்டு வண்டியில் சவாரி திடல்ல வந்து இன்றைக்கு ஒரு தம்பி ஒரு ஆளோட பிறந்த நாள். அதை முன்னிட்டு அவருக்கு வந்து பிறந்த நாளுக்காக வேண்டி மாட்டு வண்டி சவாரி போட்டி ஒன்று நடைபெற போகுது. நான் இந்த மாட்டு வண்டி சவாரி போட்டியை நெடுந்தீவுல நிறைய நாள் நடந்திருக்குது. ஆனா நான் ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறேன். நான் பாக்குற விஷயங்களை நான் பாக்குறதோட மட்டும் இல்லாம உங்களுக்கும் இதை காட்டலாமான்னு இந்த வீடியோ எடுக்கிறேன். வாங்க முழுமையா இந்த வீடியோக்குள்ள போவோம்.
வணக்கம் வணக்கம். இன்றைய இந்த தினத்திலே இப்பொழுது புவனேஸ்வரன் சுசீகரன் அவர்களுடைய பிறந்த தினத்தை முன்னிட்டு மாட்டு வண்டில் சவாரியானது இன்னும் ஒரு சொற்ப வேளையிலே இங்கு ஆரம்பமாக இருக்கின்றது.
உங்கள் மாட்டு வண்டி சவாரிக்கான இடத்தினை தெரிவு செய்வதற்காக லோத்தரை எடுத்துக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறீர்கள். முதலாவது சுற்றின்படியே வலம் இருந்து இடமாக, அதாவது மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி முதலாவது, இரண்டாவது வண்டில் நடுவில் காணப்படும், மூன்றாவது வண்டில் அதாவது கிழக்காகவே காணப்படும் என்பதனை குறிப்பிடுகிறது.
இந்த போட்டிகளுக்கான பரிசல்கள் எல்லாம் நெடுந்தீவு மேற்கு ஐயனார் ஆலயத்திலே வெள்ளிக்கிழமை விசேட பூஜைகள் மற்றும் அன்னதானம் நடைபெற்று பரிசில் வழங்கல் நிகழ்வும் நடைபெறும் என்பதனை உங்களுக்கு அன்போடு அறிய தருகின்றோம்.
முதலாவது
இன்னும் சொற்ப வேளையிலே இந்த மாட்டு வண்டில் சவாரியானது ஆரம்பமாக இருக்கின்றபடியினால் அனைவரும் வந்து இந்த மாட்டு வண்டில் சவாரியிலே கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஆஹ் மொத்தம் எத்தனை வண்டிலையா இந்த போட்டிக்கு பயன்படுத்துறீங்க?
ஒன்பது வண்டல்கள் போட்டியிலே பங்கு பெற்று இருக்கின்றார்கள்.
நேரங்கள் அகாலமாகிக் கொண்டிருக்கிற
ஆம், தற்போது முதல் சுற்று போட்டிகள் ஆரம்பிக்க ஆயத்தமாகி கொண்டிருக்கிறது. மூன்று வண்டில்கள் தயார் நிலையில் உள்ளது. வீரர்கள் அனைவரும் தங்களது மாடுகளை மாடுகளை கட்டி தயார் நிலையில் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
இதோ உங்களுக்காக ஏதோ பார்த்துக் கொண்டிருக்கும் மாபெரும் வண்டி சவாரி. இதோ உங்களுக்காக, இதோ உங்களுக்காக வந்த சவாரி. அழைத்து வீரர்களையும் அனைவரையும் ஆண்கள் அழைத்திருக்கிறார். சூப்பர் நேரத்தில்
நெடுந்தீவு ஐயனார் ஆலயத்தின் பிரதம
நெடுந்தீவு ஐயனார் ஆலயத்தின் பிரதம குருக்கள் தற்பொழுது முதலாம் சுற்று போட்டியை ஆரம்பித்து கொடியசை கொடியை அசைத்து ஆரம்பித்து வைக்க தயார் நிலையில் உள்ளார். அதுபோல மாடுகளும் மாடுபிடி வீரர்கள் மாடுகளும் மாட்டு வண்டிகளின் உரிமையாளர்களும் மாடுகளை தயார் நிலையில் வைத்து தங்களது போட்டி எல்லையின் முடிவிடத்தை கூர்மையாக அவதானித்தபடி காணக்கூடியதாக இருக்கிறது. உண்மையில் இது ஒரு மிகவும் சிறப்பான ஒரு நிகழ்வு. சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை, அதுபோன்று முன்னாள் வீரர்கள் என அனைவருமே இந்த மாட்டு வண்டி சவாரி திடலில் தங்களது பங்களிப்பினை செய்து கொண்டிருக்கின்றார்கள். மிகவும் அமைதியான முறையிலும் மிகவும் உரிய பாதுகாப்பான முறையிலுமே இந்த மாட்டு வண்டி சவாரி திடல் போட்டியானது நடைபெற்று கொண்டிருக்கிறது. நிறைந்த மக்கள் இல்லாவிட்டாலும் ஒரு அளவான பார்வையாளர்கள் இருந்து இந்த போட்டியை பார்வையிட்டு கொண்டிருக்கின்றனர். நெடுந்தீவு கிழக்கு பகுதிகளிலிருந்தும் மேற்கு பகுதிகளிலிருந்தும் மத்தியிலிருந்தும் பார்வையாளர்கள் வந்திருக்கின்றனர். ஆம், இதோ முதலாம் சுற்று போட்டி தற்பொழுது மிக வேகமாக ஆரம்பிக்கப்படுகிறது. மின்னல் வேகத்தில் முதலாவது வண்டி போய் கொண்டிருக்கிறதை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். உண்மையிலே இப்படியான நிகழ்வுகள் என்பது நெடுந்தீவில் மிக அரிதாக காணப்படும் நிலையில் உண்மையிலே இது பார்ப்பதற்கு ஒரு ரசிக்கக்கூடிய தன்மையில் காணப்படுகிறது.
உங்களுக்காக வந்து கொண்டிருக்கிறார்கள். மாட்டு வண்டி சவாரிகள், மாட்டு வண்டி வீரர்கள், மாட்டு வண்டி வீரர்கள் உங்கள்.
ஆம், தற்பொழுது மிகவும் கணிசமான அளவு மக்கள் இந்த மாட்டு வண்டி சவாரியை பார்வையிட வந்திருக்கிறார்கள். அதாவது பற்றைகள் சூழப்பட்ட இடத்தில் ஆங்காங்கே இருந்து தங்களது மாட்டு வண்டிகள் மாட்டு வண்டிகள் ஓடுவதை பார்த்து கொண்டிருப்பது மிகவும் ரசனைக்குரியதாக இருக்கிறது. இங்கே இரண்டாம் சுற்று போட்டியில் மூன்று மாடுகள் விடப்படுகின்றன. அந்த மூன்று மாடுகளில் மூன்று மாடுகளும் ஓடி போட்டி முடிவிடத்தை அடைகின்றன. இந்த போட்டி முடிவிடத்தை அடைந்தவுடன் முதலாவது மாடும் இரண்டாவது மாடும் தெரிவு செய்யப்பட்டு மூன்றாவது மாடு நிறுத்தப்படும். வண்டியில்
நான் அங்கே வரும்போது ஓடி கொண்டு வந்தேன், அதை எழுத்து கொண்டு வந்தேன் அந்த வண்டியில்.
உங்களுடைய முதலாவது அந்த வண்டியில்
ஆ அதுதான் வந்து எல்லாரும் ஓடுறாங்க. என்ன இப்போ இந்த நீங்கள் ஓடுங்க, முதல் இடத்த கடைசியை பார்ப்பேன்னு பார்த்துக்கணும்.
அண்ணா ஓடினா இல்லை?
ஆ நான் தான் ஓடுறதுக்கு தானே.
ஆ,
இந்த கிரியும் வந்துட்டான், இந்த அப்படியே கிரியை விட்டுட்டான் இறங்கி.
எவ்வளோ காலம் ஓடுறீங்க நீங்கள்?
நான் ஒரு பதினஞ்சு வருஷம்.
நடக்குது மேற்கு பகுதியில் மாட்டு வண்டி சவாரி
ஆ
மேற்கு என்ன நாலு வருஷம் தான் இருக்குது.
நாலு வருஷம்.
ம்.
இந்த நேரம் செய்ய கொடுத்தீங்க
ஓ நேரம்.
நாலு வருஷமாக தான் நடக்குதா?
வரதா போச்சு.
இவ்வளோதான் சவாரி மாடுகள் இருக்கா இல்லாட்டி இன்னும் இருக்கா?
இல்லை, நான் அங்கேருந்து வரைக்கும் இருந்தது.
ஓ அங்கேருந்து வரைக்கும்.
இவ்வளோ அந்த போல இங்கே ஒடியலை இருக்கு.
ம் பார்க்க ஒரு
வணக்கம் ஐயா.
தாக்கமான
வணக்கம் ஐயா.
ஆரம்ப காலங்களில் இருந்த மாட்டு வண்டி சவாரிக்கும் இப்போ நடைபெற மாட்டு வண்டி சவாரிக்கும் இடையிலான வித்தியாசங்கள் பற்றி நீங்கள் கொஞ்சம் சொல்லுவீங்களா?
இப்போ எவ்வளவோ இப்போ நார்மலாக தான் நடக்குது. ஆரம்ப காலத்து மாட்டுச் சவாரியை பார்த்தால் உண்மையிலே ஒரு பார்க்கக்கூடிய இதாக இருக்கும்.
வளர்ச்சியாக இருந்தது.
பொதுமக்களே அந்த கொஞ்சம் கவர்ச்சிக்கு இப்போ இன்னும் பார்த்தா மாட்டு வண்டி சவாரி சும்மா இதாக தான் போகும்.
ஆரம்ப காலங்களில் எத்தனை மாட்டு வண்டி இருந்தது நெடுந்தீவை பொறுத்தவரையில்
நெடுந்தியை பொறுத்தவரை க
அது ஐம்பது வண்டியில் கிட்ட வந்தது.
மேற்கு பகுதியில்?
ஒரு ஐம்பது வண்டிலுக்கு குறையாக இருந்தது. எல்லார்ட்டையும் வீட்டு வீடு வழி ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு வண்டில் இருந்த இருந்த பெரும்பாலான ஆட்கள்கிட்ட வண்டில் இருந்த வண்டி வண்டிலாம்.
கூடுதலாக வண்டி இல்லை.
இதை போல் சவாரி திடல் எல்லாம் இருந்ததா?
ஓ குயிந்தாயில் வச்சது சவாரி, குயிந்தா கோவில் அடி
கோயிலில் வட்ட கோபுரத்தடி
ஆ, கோர்தல் சவாரி
அங்கே அங்கோ குதிரை சவாரி இங்கேருந்து
ஏடிஎஸ் வட்டை பத்தக்காலில்
ஹெச்எஸ் மட்டும் பத்த பத்தக்காட்டில் இருந்து, மற்றது குயிந்தாயில இருந்து மாவிலித்துறை மட்டும் அப்படியே நடந்த.
குதிரை சவாரி நடந்தது.
சாராப்பள்ளியிலேருந்து நடந்திருக்கு.
மற்ற சாராப்பட்டியிலிருந்து அப்புறம் எங்கன்னா பெரியோரைக்கு என்ன பேர்,
பெரியவர்
பெரியோரையிலேருந்து மாவிலித்துறை மட்டும் குதிரை சவாரி நடந்தது.
தூரம் மட்டும் நடந்திருக்கு. மகாஜியில் மட்டும் வந்தது.
அந்த இடைக்கிட அந்த மகாவித்தியாலயங்கள் மற்ற எல்லா இடமும் குதிரை சவாரி, மாட்டு சவாரி. அது அங்கே அப்போ குதிரை தானே அந்த
முதலாக ரேஸ்,
முறை ரேஸ்.
அப்புறம் வண்டி சவாரி.
அதுக்கப்புறம் வந்துச்சு.
மாட்டு வண்டி சவாரியின் இறுதிச் சுற்று தற்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கிறது. மிக வேகமாக மாடுகள் முன்னேறி கொண்டிருக்கின்றன. அதிலும் குறிப்பாக இந்த நடுவில் வரும் வெள்ளை நிற மாட்டு வண்டியிலானது மிக வேகமாக முன்னேறி எல்லை கோட்டை தற்பொழுது தொட்டு விட்டது. அந்த மாடு முதலாம் இடம் அதை பெற்றுக்கொள்கின்றது. மாட்டு வண்டி சவாரி போட்டியின் வெற்றி பெற்ற நபர் சுசி. சுசி,
காட்டுறாங்கடா எனக்கு இந்த முறையில் போயிட்டு. தம்பி ஓகேடா, வாழ்த்து வாழ்த்து.
வாழ்த்துக்கள் அண்ணா. எப்படி இந்த மாட்டு வண்டி சவாரி போட்டியில் இப்போ நீங்கள் வெற்றி பெற்றுக்கிறீங்க, இதை பற்றி நீங்கள் சொல்லுங்களேன் கொஞ்சம்.
நான் என்ன வைக்கிறேன் நடந்ததில் முதல் முறையான்னு சொல்ல சொல்கிறதுக்கு இல்லை. இதோட ஒரு நாலாம் தடவை அஞ்சாம் முறை வச்சுக்கிறேன். இந்த மாடு ரெண்டாயிரம் மூன்றாம் இடம் வந்திருக்கு. இந்த முறை இந்த வார மாடு ஓட இல்லை, வராத மாடு தான் வந்திருக்கு. ஓடுற மாடு ஒன்றும் வெளியே, ஓடாத மாடு தான் முதலாவது தடவையை எனக்கு ஈட்டி கொண்டிருக்கு இந்த சவாரி திடலில். எங்களோட சவாரி திடல் ஏழு வார சவாரி திடலில் முதலாவது தடவையாக, அதாவது வந்து சொன்ன போனால் ஓடுற மாடு ஓட இல்லை, ஓடாத மாடு தான் என்ற சவாரி திடலில் முதலாடம் வந்திருக்கு. அதுக்கு நான் ஒரு பெருமையாக நினச்சிக்கொள்கிறேன். அதுக்கு எனக்கு ஒத்துழைப்பு தந்த நண்பர்கள், சகோதரங்கள், சகோதரிகள் எல்லாம் என்னை அனைவருக்கும் ஒத்துழைப்பு தந்ததுக்கு, இந்த பார்வையிட்டதுக்கு எல்லாம் நான் நன்றி தெரிவிக்கொள்கிறேன். அப்போ இதுவரையும் இந்த மாடுகளை கொண்டு ஒரு பராமரிப்பு நிலையில் கொண்டு அவைகள் சாப்பாட்டை போட்டு வைக்கல் தவிடு புண்ணாக்கு அரிசியை போட்டு தான் என்றுமே எனக்கு தெரியல. அவைகளுக்கும் செலவும் கூட. அப்போ இந்த மாட்டு வண்டி திடலில் வந்து சவாரி திடலில் வந்து இதில் ஒன்பது சோடி மாடுகள் வந்து எங்களோட சவாரி திடலில் வந்து இணைஞ்சு கொண்டிருக்கு. அந்த திடலில் இணைஞ்சதுக்கு எனக்கு நன்றி தான், இணைஞ்ச எனக்கு நன்றி இல்லை, இந்த ஊர் மக்களுக்கும் அந்த சவாரி சங்கத்துக்குமான தெரிவை நான் அவைகளை என்ன அவைகளுக்கான ஊக்குவிப்பை நான் கொடுக்குறேன். எனக்கு முதலாடம் வந்தோன்னு சொல்லி நான் வந்து பெருமைப்படலை. அடுத்தவனும் முதலாடம் வரணும். அடுத்த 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 சவாரி திடலில் வந்து அடுத்த வரம் வந்து முதலாடம் வரணும் ரெண்டாம் வரணும்னா இந்த ஊக்கம். இன்னும் ஒரு ஊக்குவிப்பு யாழ்ப்பாணத்துலேருந்தோ வேலணையிலேருந்தோ பூங்குடியிலேருந்தோ ஒரு சவாரி சங்க திடலில் வந்து எங்கட எங்கட இந்த திடலில் வந்து வந்து திருப்பியும் ஒருத்தர் வந்து அங்கே அந்த வெளி மாவட்டக்காரரோ என்னென்னு தெரியல, அவைகளும் கொண்டு வந்து எங்களோட மாடுகளை கொண்டு வந்து சவாரி திடலில் ஊக்குவிக்கணும்னு எனக்கு ஆசை. எங்களோட மாடுகளையும் கொண்டு அங்கால ஒரு சவாரி திடலில் நாங்கள் விடணுமெண்டு எங்களோட எதிர்காலம் எதிர்காலம் இல்லை எதிர்கா எதிர் எதிர்காலம் இல்லை எதிர் ஓ எங்களோட சகோதரங்கள் அங்கால கொண்டு போகணும் என்ற ஆசை, என்ன நிறைவு.
எதிர்பார்ப்பு.
அதாவது வந்து ஏழு வார திடலில் வந்து அங்கால வெளி மாவட்டக்காரரோ உள் மாவட்டக்காரரோ வந்து அந்த சவாரி திடலில் வந்து பார்க்கணும். ஒரு நிறைவை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். என்னென்னு சொன்னால் நான் வந்து முதலாடம் வந்தோன்னு நான் பெருமைப்படலை. எல்லாரும் அதே மாதிரி அதே நிறைவோட எல்லாரும் சகோதரங்கள் சகோதரம் மாதிரி அந்த நிறைவை செய்யணுமென்றா இந்த ஆசை. ஓகே, வேறு நான் சொல்ல விரும்பலை.
ஓகே, நன்றி அண்ணா, வாழ்த்துக்கள்.
ஓகே, நன்றி. ஓகே.
மாட்டு வண்டியிலும் இந்த மாடும் இதை ஓடியவர்களும் இரண்டாம் இடத்தை பெற்றுக் கொண்டுள்ளார்கள். மிக அழகான முறையில் இந்த போட்டிகள் நடைபெற்றது. உண்மையிலேயே நெடுந்தீவில் இப்படி ஒரு மாட்டு வண்டியில் சவாரி இடம்பெறுவது என்பது மிகவும் ஒரு அரிதான ஒரு விடயம். இங்கே பல்லாயிர பல மாடுகள், பல வண்டில்கள், பல பேர் இங்கே பார்வையாளர்களாக இருந்து தற்போது இந்த மாட்டு வண்டி சவாரி நிறைவு பெற்று தங்களது வீடுகளுக்கு சென்று கொண்டிருக்கின்றார்கள். ம். ஆம், இதுவரை நெடுந்தீவு மாட்டு வண்டி சவாரி திடலில் நடைபெற்ற மாட்டு வண்டி போட்டியை நீங்கள் பார்த்து கொண்டு பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். உண்மையிலேயே மிகவும் ஒரு அழகாக காணப்பட்டது. ஏனென்றால் சொன்னால் கிட்டத்தட்ட ஒன்பது மாட்டு மாட்டு வண்டில்கள் போட்டி பெற்று கடைசியில் ஒரு ஒரு மாட்டு வண்டியில் வந்து வெற்றியை அடைந்துள்ளது. உண்மையாக மிகவும் சிறப்பாக இருந்தது. நெடுந்தீவிலேயே இப்படியான மாட்டு வண்டி சவா சவாரிகள் இடம்பெறுவது என்பதால் அந்த மாட்டு வண்டிகளுக்காக வேண்டி அவர்கள் கிட்டத்தட்ட நிறைய லட்சக்கணக்கில் செலவழித்திருக்கிறார்கள். உண்மையிலே இன்னும் இன்னும் இந்த மாட்டு வண்டியில் ஓட்ட போட்டிக்காரர்களை அல்லது மாட்டு வண்டியில் வைத்திருப்பவர்களை ஊக்கப்படுத்த வேண்டும். அதாவது புலம்பெயர்வுகளாக இருந்தாலும் சரி, நெடுந்தீவில் இருக்கும் ஏனைய அமைப்புகளாக இருந்தாலும் சரி, உண்மையாகவே கிராமிய விளையாட்டுகளை விளையாட்டுகளையும் வைத்து இந்த மாட்டு அந்த விளையாட்டுகளுடன் சேர்த்து மாட்டு வண்டி சவாரியும் வைத்து உண்மையாகவே சரியான முறையில் பாதுகாப்பு, மருத்துவ வசதிகள் அனைத்தும் வைத்து நல்ல முறையில் இந்த மாட்டு வண்டி சவாரி போட்டிகள் இனிவரும் காலங்களில் நடைபெறுமா இருந்தால் உண்மையாகவே இளைய தலைமுறை வந்து மாட்டு வண்டி சவாரி போட்டி என்னென்றே தெரியாமல் போகக்கூடாதுன்றதுக்காக வேண்டிய நெடுந்தீவில் இருக்கிற இளைய தலைமுறைகள் வந்து இதை உண்மையாகவே ஒரு சந்தோஷமான முறையில் கொண்டாடுவாங்கன்னு நம்புகிறேன். இதுவரை இந்த வீடியோவை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குற ஆட்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். எனக்கு நீங்கள் உங்களது ஆதரவையும் ஊக்கத்தையும் தரணும்னு கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது இந்த மாட்டு வண்டி சவாரி போட்டியில் வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.